அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். ஏற்கனவே நான் வந்து குரு கர்மாவுக்கு போட்டிருந்தேன், சந்திர கர்மாவுக்கு போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் சூரிய கர்மா இருக்கிறவங்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களால் ரொம்ப நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இது நல்லது வேறு கெட்டது வேறு கிடையாது. ஒரே நட்சத்திரக்காரர்களால் தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதும் நடக்கும், ரொம்ப கெட்டதும் நடக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்கு அது போட்டேன். ஆனால் மற்ற கர்மாக்களுக்கு இல்லாத ஒரு முக்கியமான விஷயம் இந்த சூரிய கர்மா மேட்ருக்கு இருக்குது. நான் போட்டது வந்து குரு கர்மா, சந்திர கர்மா, செவ்வாய் கர்மா, இது மூணுமே போட்டேன். இப்போ நான் போடுறது சூரிய கர்மா. அந்த சூரிய கர்மாவில் இன்னொரு எக்ஸ்ட்ரா மேட்ரு இருக்குது. அது என்னதுன்னா, இந்த இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது கெட்டது எப்படி நடக்கும்ன்ற மாதிரி பார்க்கும்போது இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நாலு நட்சத்திரக்காரர்களுக்கும் சூரிய கர்மா இருக்குது, சூரிய தோஷம் இருக்குது, சூரிய கர்மா இருக்குது. இவங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணுறது கெட்டது பண்ணுறது ராசின்னு பா எடுத்துக்கிட்டோமானா, ராசி லக்னக்காரர்கள்ன்ற கான்செப்டில் சிம்ம ராசியை சேர்ந்தவங்களும் சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்களும் உங்களுக்கு அவங்களாலேயே ரொம்ப நல்லதும் நடக்கலாம், அவங்களாலேயே கெட்டது நடக்கலாம். சில சமயம் சேம் பர்சனாக இருக்கும். உங்களுடைய உறவுகள்லேயே ஒரே சிம்மராசியை கொண்ட ஒருத்தராலேயே ஒரு பீரியடில் நல்லது நடந்தும் வேறு பீரியடில் அதே சேம் பர்சன் சேம் பெயரை கொண்டவர்களால் கெட்டது நடக்கலாம். சில சமயத்தில் என்ன நடக்கும்னா, சிம்மராசியை கொண்ட உறவினர்களோ அல்லது நண்பர்களோ அல்லது வெளியாட்கள் மூலமாகவோ ஒரு கெட்டது ஒரு சிம்மராசிக்காரர்களை நடந்திருக்கும். இன்னொரு இடத்துல உங்களுக்கு பயங்கரமான பிரம்மாண்டமான ஒரு நல்லது நடக்குது. ஆனால் அவங்கள போய் பார்த்தீங்களான்னா அவங்க சிம்மராசிக்காரராகவோ அல்லது சிம்ம சிம்ம லக்னக்காரராகவோ இருக்கக்கூடும். ராசி லக்னத்தை பார்த்தா அப்படி. இதுன்னு பார்க்கும்போது நட்சத்திரக்காரர்கள்னு பார்க்கும்போது நட்சத்திரக்காரர்கள் தான் ரொம்ப டெப்த்து பார்க்கணும் நீங்கள். அதாவது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இவங்க உங்கள் நாலு பேருக்குமே, அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி இந்த நாலு பேருக்குமே யாரெல்லாம் யாராலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதும் கெட்டதும் நடக்கிறோன்ற நட்சத்திர பேஸில் பார்க்கும்போது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள், உத்திரம் நட்சத்திரக்காரர்கள், உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இவர்களால் உங்களுக்கு மிகுந்த நல்லதும் மிகுந்த கெட்டதும் நடக்கும். இதுவும் அதே மாதிரி தான், சேம் பர்சனாலே நல்லது நடந்து கெட்டது நடக்கலாம். இல்லைன்னா ஒரு கார்த்திகை நட்சத்திரக்காரால் நல்லதும் இன்னொரு கார்த்திகை நட்சத்திரத்தினால கெட்டதும் நடக்கலாம். ஆனால் இதில் இந்த மூணு பேருமே ஒவ்வொருத்தருமே நீங்கள் நட்சத்திர சூரிய கர்மாவை கொண்ட அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கார்த்திகை உத்திரம் பூ உத்திராடம் ஆட்களால் மூணு பேராலுமே இதாகணும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் கவனிச்சிட்டீங்க, நீங்கள் இதெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க, யார் யார் நல்ல நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க.
அப்போது நீங்கள் அவங்களால ஒரு சின்ன பிரச்சனை வர மாதிரி இருக்குதுன்னா ஒரு மாதிரியான கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்களால நம்மளுக்கு கெட்டது நடக்கும், இவங்கள ஒரே மிட்டாக ஒதுக்கி தள்ளிடலாம், இவங்க தூரம் இருந்துக்கலாம், இவங்க முகத்துலேயே முழிக்க வேணான்னு நினைக்க கூடாது. சரி, அப்படி அவங்களால நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிக்கின்னு அவங்க தலைமையிலே ஏறி உட்காரவும் கூடாது. ஏன்னா அது நமக்கு தெரியாதுல்ல. அப்புறம் பிரபஞ்சம் எப்படி வழி நடத்தின்னு போகுதுன்னு அப்புறமா தானே தெரிய போகுது அவங்களால நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதான்னு. ஆனால் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுளை சித்தர்களையும் வணங்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்னா, இவர்களால் கெட்டது நடக்க போதுன்னா அந்த சித்தர்கள் கடவுளையே உங்களை என்ன பண்ண போகிறாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போய் அந்த ஆபத்து நடக்காமல் வேற ஒரு ஆள் மூலமாக தடுத்து விட்ரும். இதே மாதிரி வேற ஒரு நட்சத்திர நல்லது நடக்கும்ன்ற மாதிரி இன்னொரு உத்தர நட்சத்திரக்காரர்கள் யார் யார் மூலமாக இழுத்து அதை உங்களை வேறு திசை மாற்றுறதுக்கும் நடக்கும். அது நடக்கணுன்னா நம்ம நீங்கள் வந்து இந்த ரோம ரிஷி, காகபு காகபுஜண்டர், கொங்கண சித்தர் இந்த மூணு பேரையும் வணங்கணும். இப்போது இந்த மூணு சித்தர்களும் யாருன்னு கேட்டால், நான் சொன்னேன்ல இப்போது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம்னு சொன்னேன் இல்லைங்களா? அவங்க மூணு பேராலையும் உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? ரோம ரிஷி வந்து கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய சித்தர். கார்த்திகை ந கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்று அவர் பிறந்திருக்கலாம் அல்லது ஜீவசமாதி ஆகிருக்கலாம். அதை நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ண வேணாம், அது அப்புறமா தனியாக போடுறேன். ரோம ரிஷி ப பற்றியும் அவருடைய ஸ்லோகம், அவர் எப்போ அவருடைய ஜீவசமாதி, அவருடைய குரு பூஜை என்னைக்கு, அவரை எப்படி கும்பிட்டா நல்லது, அவரா அவர் என்னெல்லாம் எப்படி அவர் வந்து பதினெட்டு சித்தர்கள் இருந்தாரா, இல்லை எந்த மாதிரி பிரசித்தி பெற்றவராக இருந்தார், எந்த மாதிரி அவரால் நல்லதெல்லாம் நடந்திருக்குது, அந்த மாதிரி விஷயத்த ரோம ரிஷிக்கு தனியாக, காகபுஜண்டருக்கு தனியாக, கொங்கணருக்கு ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் இப்போ நான் போடுறேன். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் நான் ரோம ரிஷி, காகபுஜண்டர், கொங்கணர் பேர் தான் சொல்லியிருக்கேன். அதோட பேர் மட்டும் சொல்லாத அந்த உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி நல்லதும் கடக்கு நடக்கும் கெட்டதும் நடக்கும்னு சொன்ன நட்சத்திரங்களுடைய சிம் சித்தர்கள் தான் இவன். அப்படி நான் என்ன சொல்லாமல் ஒரு முறை என்ன சொல்லிட்டேன்னா, உங்கள் கூடவே இருக்கிறவங்களையே யார் உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்களோ அவங்களுடைய நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிக்கோங்க, அந்த நட்சத்திரத்துக்கு உரிய சித்தரை பார்த்து கும்பிடுங்க அப்படி பொதுப்படியாக போட்டேன் நான் ஒரு போன வருஷம். அப்படி பண்ணாலும் உங்களுக்கு அது புரியாதுன்றதுனால தான், ஏன்னா இது மூணு மூணு பேர் இருக்குது, அதனால் இன்னும் டெப்த்து புரியறதுக்காக தான் என்ன பண்ணுறேன், இப்போது உங்களுக்கு அந்த நட்சத்திரக்காரர்களே நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்குதுன்றதுனால அந்த நட்சத்திர ஆப்போசிட் பார்ட்டி ஆப்போசிட் பார்ட்டி தான் அவங்க. ஆனால் அவங்களாலே க அந்த க நல்லது நடக்கிற விஷயத்த அது அவங்க பண்ணுறதில்ல, வேறு ஒரு நம்மளுடைய வணங்குகின்ற கடவுளோ நம்மளுடைய குலதெய்வமோ பிரபஞ்சமோ அந்த நட்சத்திரக்காரர்களையே நம்மளுக்கு நல்லது பண்ணுது. சொல்லப்போனால் அதுங்க நம்மளுக்கு ஆப்போசிட் ராசி தான், ஆப்போசிட் நட்சத்திரம் தான் அது. உங்களுக்கு சூரிய கர்மா இருக்கிறவங்களுக்கு அந்த சிம்ம ராசி, சிம்ம லக்னம், அப்புறம் இந்த மாதிரி கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இது மூணு இது எல்லாமே உங்களுக்கு எதிர்ப்பான ஆப்போசிட்டான ராசி தான். ஆனால் அவங்களாலேயே இல்லை அவங்க வீட்டு பிள்ளைகளால் இல்லை அவங்க வீட்டினுடைய ஆட்களால் இல்லை அவங்களால் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது பார்த்தீங்களா? அந்த நல்லது நடக்கிற விஷயத்த அவங்க மனப்பூர்வமாக அது உங்களுக்கு செய்யறதில்ல.
அது பிரபஞ்சம் நீங்கள் வணங்குற கடவுள் வச்சு அது பிரபஞ்சம் பண்ணுது. அதனால்தான் அவ உங்களுக்குரிய சித்தரை சொல்லாமல் அவங்களுக்குரிய சித்தரை உங்களை வணங்க சொல்கிறது. அது என்ன பண்ணுன்னா, அவங்களுடைய ஆப்போசிட் விஷயம் உங்கள் பக்கம் நிறைய வர வரவிடாமல் அது வந்து உங்களை பண்ணும். ஆனால் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்றோம், அது வேறு விஷயம். நம்ம குலதெய்வத்தை கும்பிட்றதுன்றது அந்த நம்மளுக்கு காலகாலமாக நம்மளுக்கு நம்ம பெரிய ஒரு ஆபத்துலேருந்து ஒரு ஒரு பத்து பேரை காப்பாற்றிருக்கும். அது ஒரு குலதெய்வம், ஒரு அது ஆணோ பெண்ணோ இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்த தலைமுறையில் அடுத்த தலைமுறையில் அந்த பத்து பேர் இருபது பேர் நூறு பேர் ஆயிருப்பாங்கல்ல, இப்போ லட்சம் பேர் ஆயிருப்பாங்கல்ல, அதனுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒருத்தர் அந்த பத்து பேர் காப்பாற்றிருப்பாங்கல்ல, அவங்க தான் குலதெய்வம். அது எந்த வகையிலனா காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இது ஆப்போசிட் பார்ட்டியினுடைய சித்தரை கும்பிட்றது. ஆனால் அந்த ஆப்போசிட் பார்ட்டினால கெட்டது தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. அந்த ஆப்போசிட் பார்ட்டி நட்சத்திரத்தினாலேயே நல்லதும் நமக்கு நடக்கும். அந்த நல்லது நடக்கிற விஷயத்த இந்த சித்தர்களோ பிரபஞ்சமோ நீ பண்ணுற நேர்வழி காரணமாக, நீ செய்த நல்வினைகள் காரணமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லதை கொண்டு வராங்க. இப்போ நான் இன்னொரு சூப்பரான விஷயம் நான் இதில் இருக்குதுன்னு சொல்கிறேன் பற்றியா, அந்த சூரிய கர்மா விஷயத்தில். அது என்னதுன்னு கேட்டால், இப்போது இந்த சூரிய கர்மாவுக்கு இந்த கார்த்திகை, சித்தி, இது உத்திரம், உத்திராடம், இது மூணு இருக்குது பாருங்கள். இந்த மூணுமே இந்த சூரிய கர்மாவுக்கு எதிரான நட்சத்திரங்கள் மட்டும் கிடையாது. இந்த மூணு நட்சத்திரம் உங்கள் வீட்டினுடைய கன்னி தெய்வங்கள், அதோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமும் இதில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அது ரெண்டாவது குலதெய்வமும் சொல்லலாம். இந்த ரெண்டாவது குலதெய்வம் எல்லாருக்கும் இருக்காது, நீங்களாக சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். ஏன்னா ஒருவேளை உங்கள் வீட்டில் என்ன பண்ணாலுமே தொடர்ந்து வந்து குழந்தை பிறக்கிறது கஷ்டமாக இருக்குது, தொடர்ந்து பல தலைமுறையாக உங்கள் வீட்டில் வந்து ஆண் வாரிசு தடைப்படுது, இல்லை சின்ன இளம் வயதிலேயே நிறைய போயிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு குறிப்பிட்ட கடவுளை உங்களுடைய இரண்டாவது கடவுளாக வச்சு நீங்கள் வழிபடுவதன் மூலமாக நல்லது நடக்கும். இது நீங்களாக தேடி கண்டுபிடிக்கிறது. ஆனால் நீங்கள் தேடி கண்டுபிடிக்காமையே சில வீட்டில் இந்த விஷயம் நடக்கும். உங்களுடைய அப்பா வழியில் மூணு தலைமுறையிலையோ நாலு தலைமுறையிலையோ லாஸ்ட் ஏழு தலைமுறையிலையோ ஏஜ் அட்டன் பண்ணாத, ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஸ்டேஜில் ஒரு சின்ன பொண்ணு, கன்னி பெண்ணு, அந்த பெண்ணு வந்து உங்கள் வீட்டிலேயே ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும். இது பையனும் பொண்ணு ரெண்டு பேர் தான் இதில் கணக்கில் வருது. ஆனால் இது பெண் தான் ரொம்ப க முக்கிய முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. அந்த ஒரு குழந்தை, பெண் குழந்தை ரொம்ப உங்கள் கூட அட்டாச்சாக இருக்குது. அதனாலேயே அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு அவங்களுக்கு மற்றவங்கெல்லாம் இற பெரியவங்கெல்லாம் இறந்தால் அதுக்கு ஒரு பதினாறு நாள் சாங்கியெல்லாம் சிலதெல்லாம் பண்ணி மே மேலே போகிறதுக்கு சில சாங்கியம் பண்ணுறாங்க பற்றியா, அவங்க முக்தி அடையிறதுக்கு ஒரு வருஷம் இப்போ பொறுத்து அவங்களுக்கு இது கொடுக்குறது, வருஷா வருஷம் அவங்களுக்கு கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணாமல் அந்த மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்ட பொண்ணுங்க இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஒரு பூஜை மாதிரி பண்ணுறாங்க. அந்த பெண்ணை மட்டும் அவங்க வீட்டு குலதெய்வமாகவே நினச்சி கும்பிட்றாங்க. உங்களுக்கு அந்த வீட்டு என்னுடைய ரெண்டாவது குலதெய்வமாக அந்த அந்த பெண் தெய்வம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்க வீட்டினுடைய எல்லா விஷயத்துக்கும், தொழில் வளர்ச்சி, கல்யாணம், குழந்தை எல்லாமே சுபிட்சமாக இருக்கிறதுக்கு ஒரு தெய்வம் மாதிரி செயல்படுது அந்த இதில். இப்போ நான் மற்ற கர்மாவுக்கெல்லாம் சொல்லும்போது இது சொல்லலை, இப்போது இது நான் சொன்னேன். ஆனால் இது நான் வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு ஒன்று கண்டுபிடிச்ச இந்த விஷயம் இதில் தெளிவு எனக்கு கிடைச்சதுக்கு காரணமே விஷால் சார் தான். இந்த கர்மாவில் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களால் தான் இவங்களுக்கு நல்லதும் நடக்குது கெட்டதும் நடக்குது அப்படின்ற விஷயத்த எனக்கு அவரால் புரிஞ்சுது. ஆனால் நான் இதை நட்சத்திர பேஸில் கண்டுபிடிக்காமல் பெயர் பேஸில் கண்டுபிடிச்சி வச்சுருந்தேன். ஒரு குறிப்பிட்ட பெயரை பெயர்னால் மிகுந்த கெட்டது நடக்குது. ஆனால் அதே பெயரை இருக்கின்ற விஷயங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களுக்கு எல்லாம் வரும்போதெல்லாம் அதே பெயரை கொண்டவர்கள் மீட் பண்ணுறோம், ஏன் அப்படி அப்படின்னு அது புரிஞ்சு சின்ன வயசுலேருந்து புரிஞ்சது ஒரு மாதிரி. ரீசன்ட் டேஸில் தான் என்ன புரிஞ்சுதுன்னா, அந்த பெயருக்கும் நமக்கும் ஏதோ பிரபஞ்ச சம்மந்தம் இருக்குது. அந்த பெயரை பார்த்து பயப்படுத்த முதல்ல நிறுத்தினேன். இது ஓ அந்த பெயர் வருது, ஆ எதுக்கும் அந்த பெயர் இருக்குது, நம்ம எதுக்கும் அந்த ஒரு நாலு புக்கு இருக்குது, அது மேலே இந்த பெயர் ஏதோ ஒன்று அட்வர்டைஸ்மெண்ட் பெயர் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, ஆ இந்த பெயர் இருக்குது, இதை எடுத்துக்கலாம், இது நமக்கானதாக இருக்கும், அந்த பாக்ஸ் நமக்கானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பெயரே நம்மளுக்கு பிரச்சனையாச்சே, இந்த பெயரே நம்மளுக்கு ஆகாதச்சே அப்படின்னு நினச்சேன் ஒரு பீரியடில். ஆனால் இந்த விஷால் சார்னுடைய இந்த அவருடைய கருத்துக்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் அதை டிசைட் பண்ணி வச்சேன் அந்த விஷயம். இது இது வந்து நம்ம எடுக்கலாம், கடவுள் வந்து அதே பெயரை கொண்டவர்கள் மூலமாக நம்மளுக்கு வேறு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது, அப்போ அதனால் வந்து அது நல்லதாக நடக்குதா கெட்டது நடக்குதா நம்மளுக்கு தெரிய போதில்லை, ஆனாலும் இது நமக்கானது, இது நமக்கான இது நம்மளுக்கு ஐடி கார்டு இதெல்லாம் போட்டு நம்மளுக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது நம்மளோட கார்டு அப்படின்ற மாதிரி நான் அதை வச்சுக்குவேன் அந்த பெயரை. ஆனால் இப்போ டெப்த்து புரிஞ்சது என்னன்னா, விஷால் சார் சொன்ன பின்ன படி புரிஞ்சுது. ஓ அது அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் மூலமாகவே நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும்னு ஒரு மேட்ரு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுது. ஆனால் அந்த பெயர் விஷயம் அது தனி, அதுவும் இருக்குது. ஆனால் பெயர் விஷயத்தை பற்றி அவர் சொல்லலை இன்னும். அவர் நட்சத்திர விஷயம் பற்றி தான் அவர் சொன்னார். ஆனால் நானாக கண்டுபிடிச்ச விஷயம் தான் இந்த பெயர் விஷயம். இப்போ இதுவும் இருக்குது அதுவும் இருக்குது. ஆனால் இதுக்கு டீட்டெயில் ஒரு விளக்கம் கிடச்சிது. அதுக்கு வந்து எனக்கு என்ன விஷயம்னா, இப்போ அவர் சொன்ன கான்செப்ட்லேயே பார்க்கும்போது கூட ஒரு சில விஷயங்களில் எனக்கு அந்த நட்சத்திரமும் வந்து அதே பெயரும் வந்தது. நட்சத்திரமும் அதே பெயரும் வந்து நான் நினைக்கிற பெயரே இருந்து அந்த பெயருக்கு அவர் சொல்கிற மாதிரி இந்த கர்மாவுக்கு இந்த நட்சத்திரம் இந்த ரெண்டுமே மேட்ச் ஆச்சு.
ஆனால் வேறு ஒரு இடத்துல அந்த பெயரை உடையவர்களால் ஒரு நல்லது நடக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட நான் விசாரித்து பார்த்தப்போ அவங்க அதே நட்சத்திரமா அந்த மூன்று நட்சத்திரத்தில் ஒருவராக அவங்கன்னு கேட்கும்போது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பெயர் அப்பவும் ஒட்டி இருக்குது. அதில் அந்த பெயர் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்குது. சரி, அது இன்னும் டெப்த்தாக மற்றவர்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அந்த பெயர்ன்ற விஷயமும் அந்த பிரபஞ்சத்தோடு சம்மந்தம் இருக்குது. நட்சத்திரத்துக்கு எப்படி ஒரு பவர் இருக்குதோ அந்த மாதிரி பெயருக்கும் சம்மந்தங்குது. அதனால் அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. அது எல்லாம் நீங்கள் கவனித்து வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு புரியும்னு வச்சுங்க. இது வந்து இது கவனிக்கிறதுனால என்னன்னு நினைக்காதீங்க. அது விஷயம் தெரிஞ்சதுனால தான் நம்ம இப்போ நீங்கள்லாம் வந்து அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களெல்லாம் கார்த்திகை நட்சத்திரத்துக்குரிய ரோமரிஷியையும் உத்திரம் நட்சத்திரத்துக்குரிய காகபுஜண்டரையும் உத்திராடம் நட்சத்திரத்துக்குரிய கொங்கணரையும் நீங்கள் வணங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி எக்ஸாம்பிளாகவே நான் நிறைய பார்த்துட்டேன். எக்ஸாம்பிளாகவே இப்போ நான் கொஞ்ச நாளாக கட கட கடா நிறைய பேர் இது நட்சத்திரம் ராசி இதெல்லாம் கேட்டு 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 என்ன ஆச்சுன்னா ஒரு லாஸ்ட்டு நாலு வருஷமாக இது இவங்களுக்கு அவங்க ஆப்போசிட்டாக இருக்குது. இது மாதிரி ஒருத்தர் சூரிய கர்மா இருக்குது, இன்னொருத்தருக்கு குரு கர்மா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களெல்லாம் இதுவாக இருக்குதுன்னா அவங்க ஃபேமிலியில் அவங்களுக்கு யாரெல்லாம் ஆப்போசிட்டாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்க மூலமாகவே இவங்களுக்கு நல்லது நடக்குது, ஆனால் இவங்களுக்கு அவங்க மூலமாக தான் அது நடக்குதுன்னு தெரியாமல் இருக்குது. ஆனால் அவங்க அந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எக்ஸாம்பிளுக்கு ஆமாம் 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 ஆமான்னு ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது எப்படின்னா ஒரு குரு கர்மாவை கொண்டவர்கள் உங்களுக்கு இந்த இந்தந்த நட்சத்திரக்காரர்களெல்லாம் உங்களுக்கு நல்லது கெட்டது நடக்கும்னா, எனக்கு தெரிஞ்சவங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்க சர்க்கிள் எல்லாம் அந்த குரு கர்மாவை கொண்டவர்கள்லாம் எழுதி வச்சுட்டேன். அவங்க ஃபேமிலியில் யாரெல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கே கேட்டு கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் அவங்களுக்கெல்லாம் என்ன அவங்க மூலமாக உனக்கு எதனா நல்லது நடந்துக்குதா கெட்டது நடந்துக்குதான்னு கேட்டு கேட்டு பார்த்து வச்சுக்கிட்டேன். எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. அவ்வளோ அற்புதமாக பொருந்தது. ஏன்னா இது நீங்கள் இது பார்த்தா ஜோதிடம் மாதிரி இது முன்கூட்டி இதை போய் நீ இந்த பூஜை பண்ணால் உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டா நான் அதை பண்ணிட்டு போயிடுறேன் அப்படி பண்ணிங்களான்னு வச்சுங்களேன், அதை விட இதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் இதுக்காக பெருசாக பணம் செலவு பண்ண தேவையில்லை. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டில் நீங்கள் இந்த சித்தர்களை வணங்கினா போதும், தானாகவே உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்க, உங்கள் நெய்பராக இருக்கிறவங்க, அந்த நெய்பர் நீங்கள் இந்த வீடு வாங்கிட்டு இருப்பீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், போக முடியாத மாதிரி இருக்கும். அவங்களும் அந்த உறவினர் லிஸ்ட்டில் தான் வந்துடுவாங்க. ஒரு இடத்தை விட்டு போக முடியாதபடி விதி இருந்துதானா, ஒரே இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அது ஒரு அந்த நட்சத்திர பேஸில் தான் அது செயல்படும். அது பக்கத்தில் உங்களுக்கு சூரிய உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற உத்திரம் நட்சத்திரம் உங்கள் சூரிய கர்மா ஆளுங்களுக்காக தானே இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரக்குரியவர்களோ அல்லது சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரர்களோ உங்களை சுற்றியோ உங்களுடைய உறவினராகவோ அல்லது நெய்பராகவோ தொடர்ந்து ரொம்ப நாள் உங்கள் வீ கூட பயணிக்கிற நெய்பராகவோ நண்பராகவோ இருப்பார்கள். நீங்கள் நன்கு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களால நல்லது கெட்டது நடக்கும்.
இப்போ என்ன ஆகும்னா, கூட நீங்கள் இந்த ரோம ரிஷி காகபுஜண்டர் கொங்கணரை வணங்கத்து மூலமாக அது உங்களுக்கு நல்லது. அவங்க மூலமாக அதிக நன்மைகளை கொண்டு அவர்கள் மூலமாக தீமைகள் வருவதாக இருந்தால் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அதுவும் நடக்கும். அதுக்கப்புறமா இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இந்த சூரியகர்மா மேட்டரில் நான் சொல்கிற அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு ஒரு வீட்டில் போன தலைமுறையில் போயிருக்காங்க, தாத்தா கூட யாரோ போயிருக்காங்க, அவங்க கூட அவங்களே அந்த போனவங்களே உத்திர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம்னா அவங்கள அந்த நட்சத்திர டே டேட்லேயே வணங்குறது. எந்த நட்சத்திரக்காரக்காரர்களோ அந்த நட்சத்திர டேட்லேயே கரெக்டாக அந்த இது வச்சு அவங்களுடைய அந்த ப போன அந்த நாள்லேயே வணங்குறது. அது இல்லாமல் அவங்கள வீட்டினுடைய ரெண்டாவது குலதெய்வமாக வச்சு வணங்குறது. அவங்க போகலன்னா கூட சரி, அவங்க கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காலையே பிறந்தவங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அந்த நட்சத்திரத்தில் போனவங்க, அந்த நட்சத்திர சமயத்தில் போனவங்க, ஆனால் அவங்க முக்கியமாக கன்னி ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற கன்னி தெய்வமாக இருக்கணும். அதுக்கு சின்ன பையனாக இருந்தால் கூட கணக்கு தான் இருக்கும், அதை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது கூட ஒரு கடவுளை ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குது. அந்த பேரில் இருக்கிறவங்க நிறைய நம்மளை பார்க்குறோம், அந்த நட்சத்திரத்தை உடையவர்கள் நம்மளை பார்க்குறோம் அப்படின்னு ஒன்று நடக்கும். இல்லைன்னா இன்னொன்று நடக்கும். அது என்னதுன்னா, அந்த வீட்லேயே கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கோ போன தலைமுறைக்கோ அப்பா வழியில் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன பொண்ணு போயிட்டுருக்கோம், ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி கன்னி பெண்ணாக, அது உங்கள் வீட்டில் கடவுளாக இருந்து சின்ன பொண்ணாக இருந்து கடவுள் ரூபமாக இருந்து குலதெய்வமாக இருந்து உங்களை காக்கலான்னு பார்க்கும். அது நீங்கள் சாமி கும்பிட்ற வ வழி, ஏன்னா அந்த பொண்ணு உங்கள் குடும்பத்து மேலே பயங்கர பாசமாக இருக்குது. அதுக்கு வந்து முக்தி அடையவும் இது பண்ண மாட்டாங்க, பூஜை பண்ண மாட்டாங்க. அந்த காலத்தில் விஷயம் தெரிஞ்சவங்க அதை இந்த வீட்டினுடைய தெய்வமாகவே வச்சு வணங்குவாங்க. அதை முக்தி அடைஞ்சு மற்ற மூதாதையர்களை திதி கொடுக்குறது, தர்ப்பணம் கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதை அது வீட்டினுடைய தெய்வமாக வச்சுக்குவாங்க. நீங்கள் அதை பண் வச்சுக்கலன்னா கூட அது வந்து ஆசைப்படும், உங்களுக்கு கடவுளாக இருக்கணும்னு ஆசைப்படும். ஆனால் நீங்கள் அதை கடவுளாகவே நினச்சி வணங்குனீங்கன்னா அது நிறைய நன்மைகளும் உங்களுக்கு வாரி கொடுக்கும். அதுதான் கன்னி தெய்வம். அதான் கன்னி கன்னி தெய்வம், கன்னிம்மா, சப்த கன்னி, இதுங்கெல்லாம் ஒன்று. இந்த இந்த பக்கம் ரெண்டு மூணு பெரிய நல்ல பிரசித்தி பெற்ற கன்னி கோயில்கள் இருக்குது பாருங்கள். அது சப்த கன்னி கோயிலுங்க. இதுங்க எல்லாமே இந்த மாதிரி அந்த கன்னி தெய்வத்தை கும்பிட்றதும், சப்த கன்னி, வெறும் கன்னிமா கன்னி அதெல்லாம் கும்பிட்றதும் ஒன்று தான். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே போயிருக்காங்க பார்த்தீங்களா, அது ஸ்பெஷலாக உங்கள் வீட்டுக்கு மட்டும் ரொம்ப நல்லது பண்ணும். உங்கள் வீட்டுக்கு வர ஆபத்துங்களை தடுக்கும். உங்கள் வீட்டிலேருந்து மற்ற எதான குலதெய்வ கட்டு போட்டு வச்சுக்கிறாங்க, நீங்கள் மேலுக்கு வர முடியாத மாதிரி வேறு ஏதோ தெய்வத்தை கட்டு போட்டு வச்சுக்கிறாங்கன்னா இது ஆக்டிவாக இருக்கும், இது செயல்படும். அது யாராவது போயிருந்தாங்கன்னா அப்படி வந்து அந்த நட்சத்திரத்துலேயே அவங்க பிறந்து போயிருந்தாங்கன்னாலும் அது பயங்கர இது உத்திரம் உத்திராடம் கார்த்திகையில். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்னா, அந்த பாசத்தின் காரணமாக அந்த பெண் போன அந்த பெண் வந்து அந்த உங்கள் வீட்டினுடைய அந்த மிகுந்த பாசத்திலிருந்து நம்ம போயிட்டோன்றது காரணத்தினால அந்த வீட்டில் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்துலேயே பிறந்துரும். எந்த வீட்டிலலாம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒரு பெண்ணு பிறந்துருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கலாம். அதில் அதுக்கு முன் தலைமுறைக்கோ அதுக்கு முன் தலைமுறைகளில் ஒரு குட்டி பொண்ணு போயிருக்குது. அந்த பொண்ணு தான் வந்து இந்த நட்சத்திரத்தில் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்குது அப்படின்னே புரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் அந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலே அதுக்கு முன்னாடி ஒரு த லாஸ்ட் ஏழு தலைமுறைக்குள்ளே மேக்ஸிமம் முன்னாடி தலைமுறையாக இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சதாக இருக்கும். அது மேக்ஸிமம் அதுக்கு முன்னாடி அல்லது கொள்ளு தாத்தா பீரியடில் தான் பிறந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அதுதான் என்ன பண்ணியிருக்கோம், அது அந்த நட்சத்திரத்துலேயே உங்கள் வீட்டிலே பிறந்துட்டுருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பிறந்துருக்கிற ஒரு விஷயந்தான் அது. ஆக்சுவலாக நான் கூட உத்திராட நட்சத்திரம் தான் வச்சுக்கோங்களேன். நானும் அந்த மாதிரி ஒரு சக்தி, அந்த அந்த ஒரு ஆன்மாவினுடைய சக்தியாக தான் அது எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது அந்த மேட்ரே. ஆனால் இந்த விஷயம், இந்த கன்னி கன்னி மேட்ரு விஷயத்தை கூட விஷால் சார் சொன்னது தான். இந்த அந்த உத்திராட அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த விஷயம் அப்பா வழியில் ஒருத்தர் போயிருக்கிறாங்கன்ற விஷயமே தெரியாது எனக்கு அப்போது. இந்த கன்னி தெய்வங்கள்ன்றதே அதுதான். ஆனால் நான் சிறு வயசுலேருந்து நிறைய கன்னி தெய்வங்கள், சப்தகன்னி கோயில்கள் வந்து எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே சப்தகன்னி ஒரு இது இருக்கும், மேலே ஓப்பனாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கன்னி தெய்வத்தை அடிக்கடி நான் மீட் பண்ணுற ஒரு விஷயம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. நிறைய கோயில்கள் போகும்போது நான் இருந்த ஊரினுடைய கொஞ்சம் தூரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து இப்போ எங்கள் வீட்டினுடைய மாமியார் வீட்டினுடைய குலதெய்வமாக இருக்கிற இது வந்து நான் இருந்த ஊரினுடைய கிட்ட தான் வருது. அது இல்லாமல் நான் இருந்த ஊரில் பக்கத்துலேயே அந்த கன்னி தெய்வம் இருந்தது. நான் டெய்லியே வணங்கக்கூடிய கடவுளாக அந்த நான் டெய்லியே போனோம்னா பா குட்டி குட்டியாக இருக்குது, குட்டி பையாக இருக்குது, மேலே ஓப்பனாக இருக்குது அப்படின்னு ஏதோ அது ஒரு சொப்பு சாமான் மாதிரி ஏதோ ஒரு அட்ராக்ஷன் எனக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த கன்னி தெய்வத்து மேலே இருந்தது. அந்த ஏழு கன்னிகளை குட்டி குட்டி குட்டியாக இருக்கிறது. இப்போ தான் நிறைய அந்த ஒன்று வாராகி முகம் ஒன்று அப்படிலாம் வச்சுருக்கு. ஆனால் ரொம்ப பழங்கால கோயில்களில் உங்களுக்கு எல்லா முகமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது எல்லாமே குட்டி குட்டியாக கன்னிகள். நம்ம பூர்வீக அந்த கன்னி தெய்வம்ன்றது வேறு கம்ப்ளீட்டாக. இப்போ வந்து அவங்க நிறைய அந்த ஏழு சப்த கன்னிகளுமே ஒவ்வொருத்தர் சாமுண்டி வாராகின்னு இவங்க புதுசாக க்ரியேட் பண்ணாங்க அதை. அந்த ஆதி காலத்தில் இருந்தது பார்த்திங்களா, அதுதான் அது கன்னிகள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கன்னிமார்கள் கன்னிகள் அப்படின்லாம் உங்களுக்கு இருக்கும். ஐயா வைகுன்றதில் கூட வரும் உங்களுக்கு இந்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக வந்தது. அதை சொன்னேன் ஐயா வைகுன்றது இப்போ இப்போ அவர் கதையை சொல்லும்போதே சொன்னேன் நான் உங்களுக்கு அவர் வீடியோவிலேயே. இந்த சப்தகன்னி வந்து இந்த மாதிரி சின்ன பொண்ணு அவங்கெல்லாம் வணங்கலாம், இந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் வணங்கலாம். சூரிய கர்மாவை கொண்ட அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி ஆளுங்களும் சப்த கன்னியையோ அல்லது கன்னி தெய்வத்தையோ அல்லது வேறு ஏதோ ஒரு ரெண்டு மூணு ஊர் பேர் வந்து வரும். இந்த செங்கல்பட்டு சைடில் கூட ஒரு கன்னி கோயில் வரும். அந்த கன்னி கோயில்களை சூரிய கர்மாவை கொண்டவர்கள் வணங்குறதும் நல்லது தான். ஏன்னா அவங்க எல்லாமே உத்திரம் உத்திராடம் அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு கன்னி போயிட்டு சின்ன வயசுலேயே போன தலைமுறையில் எப்போ போயிட்டு அந்த குடும்பத்து மேலே ரொம்ப பாசம் வச்சு அந்த குடும்பத்திலே பிறக்கிறதா இருக்குது.
இல்லைன்னா அந்த குடும்பத்தில் ஒரு குலதெய்வம் மாதிரி அந்த குடும்பத்தையே காக்கிற தெய்வமாக கன்னி தெய்வமாக அந்த வீட்டில் இருக்குது. அதனால தான் அதனால் நான் உங்களுக்கு வந்து இந்த சூரிய கர்மா விஷயத்தில் ரெண்டு மூணு விஷயம் மிங்கிள் ஆகுது. இல்லைன்னா நான் இப்போ நான் ரோம ரிஷியை பற்றி காகபுஜண்ட கொங்கணரை பற்றி சொல்லி அவருக்கான ஸ்லோகங்கள் இது, நீங்கள் இது இப்படி பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கர்மாவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதோட இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. யாரெல்லாம் உங்களை சுற்றி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறாங்கன்றதை கவனிங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வீட்லேயே அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்களான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா போன தலைமுறையில் அந்த வயசு அந்த நட்சத்திரத்தை கொண்டோ அல்லது இந்த மாதிரி அந்த நட்சத்திரம் இல்லைன்னா கூட சின்ன பொண்ணாக யாருன்னா போயிருக்கிறாங்களான்னு அத்தையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப அந்த சூரிய கர்மாவை கொண்டவர்கள் அதில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது இல்லாமல் இந்த சூரிய கர்மா இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் வந்து சூரியனை வணங்குறது, காலையில் எழுந்தவுடனே சூரியனை வணங்குறது, இந்த ரோமரிஷி காகபுஜண்ட கொங்கணர் இது விஷயம் இல்லாமல் சூரியனை வணங்குறது. நிறைய பேருக்கு கண்ணு பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு கண் சம்பந்தமான பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி இது வந்து இன்னொருத்தர் நீங்கள் அடுத்தவங்கள டாமினேட் பண்ணுறீங்க, அது அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கட்டும், தலைமை தாங்குகிற விஷயமா இருக்கட்டும், நீங்கள் ஒரு அட்மின் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு அது மாதிரி போஸ்டிங் கிடைக்கிறதா இருக்கட்டும், அடுத்தவங்களை நீங்கள் ஆளுகை பண்ணுற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதாகவும் இருக்கலாம். ஆனால் அதே ஆளுகை தன்மை இருக்கின்ற அதே போஸ்டிங் விஷயத்தினால ஒரு பெரிய கெட்ட பேரும் வரலாம். இது நல்லது கெட்டது ரெண்டும் அதே நட்சத்திரக்காரர்களால் நடக்குன்ற மாதிரியே கான்செப்ட் தான். இந்த இது வந்து சூரியன்னாவே உங்களுக்கு தலைமை பண்பு, அரசாங்கம், மருத்துவம் இதெல்லாம் வருது இல்லைங்களா? அதனாலேயே உங்களுக்கு ரொம்ப நல்லதும் நடக்கும். அதே மாதிரி அதே விஷயத்தினாலேயே உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையும் வர மாதிரி இருக்கும். இது எல்லாமே கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லாமல், மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லாமல், தலைமை பொறுப்பு, அட்மின்னு, இந்த மாதிரி பெரிய உயர் பதவிகள் அந்த மாதிரி இருக்குது. நிறைய ஒரு பெரிய இதுக்கு நீங்கள் தான் ஆர்கனைஸ் பண்ணுறது, நீங்கள் தான் வந்து இதுவாக இருக்கிறீங்க. அப்பா அப்பா சம்மந்தமானது இந்த மாதிரி அப்பா அப்பாவோடு இருக்கின்ற உறவுகள், அந்த ஒரு மனசு மனஸ்தாபமோ அல்லது நல்லபடி இருக்கிறதோ, இது எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு விஷயம். மிகுந்த நன்மை மிகுந்த தீமை என்றது எப்படி அந்த நட்சத்திரத்துக்கு நடக்குமோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துக்கும் நடக்கும். வேணுன்ட்டே வழியே உங்களை ஒரு உயர்ந்த ஸ்டேட்டுக்கு கொண்டு போய் உயர்ந்த பதவி கொடுத்து நிறைய பேரை நீங்கள் தான் லீடராக இருந்து பண்ணுற மாதிரி, இல்லை அரசாங்கத்துலேயோ இதுவோ இருந்து மகிழ்ந்து அப்புறமா அதில் ஒரு கெட்ட பேர் வந்து வலி மனசு வலி வர மாதிரி ஆகும். இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் நடக்கும் அந்த விஷயத்தில். இது எல்லாருக்குமே அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்கள ஒதுக்கவும் கூடாது. உத்திரம், கார்த்திகை, உத்திராட நட்சத்திரக்காரர்கள், சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள்கிட்ட ரொம்ப இருக்கணும். இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், அந்த கார்த்திகை க உத்திரம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள், அது இல்லாமல் அவங்க கன்னியாக பிறந்திருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி பிறந்தவங்களே வந்து கன்னியினுடைய இது இருக்கும் அவங்களுடைய வழிமுறையில். அதனால் நீங்கள் கன்னி தெய்வத்தையும் கூட சேர்த்து சப்த கன்னியோ அல்லது வெறும் கன்னின்றதோ அதெல்லாம் நீங்கள் வணங்குறது, நீங்கள் இந்த மாதிரி சின்ன பெண்களுக்கே வந்து இந்த கன்னி பெண்களுக்கே வந்து நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது படிக்கிறதுக்கு, இல்லைன்னா அவங்கக்கிட்ட இதுவாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, வேறு கோணத்தில் அவங்கள ஆண்களாக இருந்தால் நீங்கள் வேறு கோணத்தில் அந்த சின்ன கன்னி பெண்களை பார்க்காம இருக்கிறது, தப்பி தவறி கூட அவங்கக்கிட்ட தப்பாக நடந்துக்காமல் இருக்கிறது, இதுங்க எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறேன். நாளைக்கு நாளைக்கு நான் ரோமரிஷி காகபுஜண்டர் கொங்கணர்ன்றதை பற்றி நம்ம போடலாம். அதை பற்றி, ஏன்னா இது எல்லாருக்குமே நல்லது பண்ணுவாங்க தான் ரோமரிஷி காகபுஜண்டர் கொங்கணர். ஆனால் நீங்கள் ஸ்பெஷலாக அவங்கள கும்புறது மூலமாக மட்டும்தான் அந்த மூணு பேரால் உங்களுக்கு தப்பு நடக்காது. இன்னொரு விஷயம் நடக்கும். இந்த மூணு சித்தர்களை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்கள் வீட்லேயே யாராவது அந்த மூணு நட்சத்திரத்தில் அந்த கன்னி தெய்வமாக பிறந்திருக்குதா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் வீட்லேயே அந்த மாதிரி ஒரு தெய்வம் எக்ஸ்ட்ராவாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கும். ஒரு வேறு யாரோ அதே பேரில் இருக்கிற பொண்ணோ இல்லை யாரோ சொந்தக்கார பொண்ணோ ஒரு வெளி நெய்பரோ யாரோ அந்த ஒரு பெண் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துட்டுருக்கும். இது வேறு, அந்த மூணு நட்சத்திர கதை அது வேறு. அந்த கன்னி தெய்வம்னு சொல்கிற பாருங்க, அந்த கன்னி தெய்வம் வந்து உங்களுக்கு உங்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணி உங்கள் குடும்பத்தோட ஒரு இதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்புறம் பார்த்தா தெரிஞ்சிருந்துருக்கலாம், நீங்கள் உங்கள் வீட்லேயே கூட அந்த மூணு நட்சத்திரத்தில் உடையவங்க யாருன்னா உங்கள் உறவு உறவினரோ யாருன்னா பிறந்திருக்கலாம். அவங்களே வந்து அந்த முன் ஜென்மத்தில் அந்த கன்னி பொண்ணாக தான் இருந்திருப்பாங்க. அவங்க தான் இவங்க இதுவாக பிறந்திருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப வந்து ரொம்பவும் இதுவாக பண்ணக்கூடாது, அவங்கள எதிர்ப்பாக பண்ணக்கூடாது, அவங்கள ரொம்பவும் நீங்கள் ஒதுக்கக்கூடாது. இந்த மூணு கடவுளை வணங்கத்து மூலமாக அவங்க மூலமாக உங்களுக்கு ரொம்ப நல்லது மட்டும் வர மாதிரி இருக்கும் அப்படின்றத இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டு சேருதுன்றதை ஞாபகம் வச்சுங்க. அந்த கன்னி தெய்வம் மேட்ரு இதில் எக்ஸ்ட்ரா சேருது இந்த சூரியகர்மா மேட்ரில் அப்படின்றத உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.